உங்கள் தொழிலை பெருக்க பணம் ஒரு தடையா? உடனே அழைக்கவும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ். எளிய தவணை முறை, சுலபமான KYC, உடனடி ஒப்புதல், உடனடி பணம், குறைந்த வட்டி. தொடர்புக்கு VRS Sridhar 88837 99922 88700 74455, T Nagar, Chennai 600017.
Vadivelu படத்தில் அப்பப்போ வடிவேலு நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு காட்டுற மாதிரி முதல்வர் அவர்களும் முதல்வராக இருக்கேன் அப்படின்றத அப்பப்போ வந்து காமிச்சிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு நான் இருக்கிறத அவருடைய இருப்பிடத்தை காண்பிப்பதற்கு. மதுரையை பார்த்தோன்னா அந்த சரித்திரங்கள்லாம் எல்லாருக்குமே தெரியும். இவர் பாடம் எடுக்க வேண்டாம். முதல்வர் வந்து கண்ணகியை பற்றியும் தெரியும், கண்ணகி மதுரையை எரிச்சதை பற்றிய பாடங்கள்லாம் எல்லாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சின்ன பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி மக்களுக்கு எடுத்துட்டு போய்க்கிறாரு. நீதிமன்றம் பெருசா அரசாங்கம் பெருசா அப்படின்ற ஒரு போட்டி தான் வருது. நீதித்துறைக்கும் அரசுக்கும் ஒரு போட்டி அப்படின்ற இதுதான் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றங்களும் அதை பார்த்துட்டு இருக்குது. மதுரையை சார்ந்த மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan சொல்லியிருக்கிறாரு அந்த ஆடியோ இதில் வந்து எவ்வளோ போகுது உங்கள் குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ED வந்து ஊழலிலே அந்த நேரு அவர்களுக்கு அதே நகராட்சி நிர்வாகத்தில் நேரு கிட்ட டெண்டரில் முறைகேடு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வந்திருக்குங்க. இது வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டிப் ஆஃப் the iceberg. இது வந்து ஒரு துளி தான், எவ்வளவோ நிறைய வெளியே வராத எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து ஒரு tip of the iceberg. Article 326 போட்டு இந்த ஆட்சி கவுந்துருச்சுன்னா மக்களிடையே பாருங்க, இந்த பிஜேபி அரசு, பாசிச பிஜேபி அரசு, இந்த ஒன்றிய அரசு இந்த ஆட்சியை கவுந்துருச்சு பாருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆட்சி கவுந்து விட்டதே, இது நியாயமா, இது நீதியா, இது தர்மமான்று அப்படி ஒரு அனுதாப அலையை கொண்டு போவதுதான் இந்த திமுக இப்போதைய திட்டம். அதுதான்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் கோவிந்தராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மதுரைக்கு போயிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். அங்க வந்து முக்கியமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குப்பை நகரமா மாறிட்டு இருக்கு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஊழல் வந்து அவ்வளோ பெருசா நடந்திருக்கு. இதெல்லாம் பத்தி ஒரு இது கூட பேசாம மதுரையோட பெருமைகள் மட்டுமே பேசியிருக்காரே ஸ்டாலின்.
அதாவது அவர் மதுரைக்கு போய் எதனால் போயிருக்காரு, அந்த வருஷம் முடிகிற நேரத்தில் போயிருக்காரு. முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அவர். அது ஒரு கண் துடைப்பாக தான் மக்கள் எல்லாம் பார்க்குறதே. அவர் ஒரு கண் துடைப்பாக தான். என்ன முதலீடு வந்துருச்சுன்னா மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு, அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன இதெல்லாம், ஒரு ஹோட்டல், ஒரு ஏதோ ஒரு இதை பார்த்துட்டு ஏதோ ஒரு ஹோட்டல் இதை வந்து அவங்க வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஏன் வெளிநாட்டிலேருந்து முதலீடை பண்ணுறோன்னு தான் சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தாங்கன்னா முதலீடு எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிற, மதுரையில் அங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிற அங்கே இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்கள் அவங்க வந்து வேலை வாய்ப்பு தரோன்னு சொல்லி இது பண்ணி அதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. விட்டாங்கன்னா அடுத்து வரக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடை, இங்கெல்லாம் கூட நாங்கள் வந்து இது பண்ணுறோம், அவங்க விஸ்தரிக்கிறோம், எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம்னு சொன்னால் அதுக்கு கூட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு இதெல்லாம் சேர்த்து நாங்கள் முதலீடு ஈர்ப்போம்னு சொல்லுவார். அது வந்து ஒரு நகைப்புக்குரியதாக தான் அவருடைய இந்த மதுரை முதலீட்டாளர் மாநாடு மக்கள் அப்படி தான் பார்க்குறாங்க. அவர் நீங்கள் கேட்ட மாதிரி முக்கியமான மதுரையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையே அவர் இதாகிட்டார். அவர் கேட்குறாரு, அவரே 2 நாளைக்கு முன்னாடி அந்த திருப்பரங்குன்றம் இதில் வந்து மதுரைக்கு தேவை என்ன அப்படின்னு போது டேஷ் அப்படின்னு ஃபில் இன் the blanks பண்ணுற மாதிரி போடுறாரு. அவர் வந்து ஏன்னா அவர் வந்து அதை மடைமாற்றம் பண்ண திருப்பரங்குன்றம் இஷ்யூவை மடைமாற்றம் பண்ணுறதுக்கோசரம் மதுரை மக்களுக்கு தேவை என்னன்னு டேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல்வர் மதுரை மக்களுக்கு இப்போ தேவை என்ன அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் சொல்கிற மாதிரி குப்பை நகரமாக இருக்கிறது. மதுரை மாநகராட்சியில் மேயர் அந்த இது ஊழலில் இது பண்ணி மேயர் வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவர் அவங்க பேரில் நிறைய அலிகேஷன்ஸ்லாம் இருக்குது. அதை குறித்து எதனா நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது, மதுரையில் வந்து இவங்க சொல்கிறாங்க மெட்ரோ வந்து இது பண்ண, அந்த மெட்ரோக்கு உண்டான அதுக்கு அழுத்தம் கொடுத்து பார்லிமெண்ட்டில் அதுக்கு வந்து குரல் கொடுக்கணும். ஆனால் இதை விட்டுட்டு பார்லிமெண்ட்டில் அதுக்கு அழுத்தம் கொடுத்து குரலை கொடுக்காம இவங்க அந்த அவங்க எம்பி டிஆர் பாலு வந்து மாண்புமிகு நீதியரசரை வந்து அவரை பற்றி குறை சொல்லி அவரை வந்து ஆர்எஸ்எஸ்ன்னு அவர் அதை வந்து சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மதுரை மக்களுக்கு போய் இப்போ நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கணும், அதெல்லாம் விட்டுட்டாங்க. இவங்களுக்கு மக்கள் மீது அக்கறையே கிடையாது. இந்த விடியா திமுக அரசுல மக்கள் மீது அக்கறையே கிடையாது. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேம்பாலத்தை திறக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் வர்றதுனால இருக்கிறவங்கெல்லாம் மக்கள் அவதிக்கு தான் ஆளாகியிருக்காங்க. எல்லாம் டிராஃபிக் எல்லாம் நிறுத்தி வச்சுக்கிட்டு யாரையும் வெளியே போக விடாதபடிக்கு அந்த வேலு நாச்சியாருடைய பேரனா, கொள்ளு பேரனா அவரை வந்து போக முடியாதபடிக்கு போலீஸ் வந்து அவரை தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
சென்னையில இருந்து அங்க போயிருக்காங்க கூட்டத்துக்கு. அங்க போற வழியில முன்னாடியே வந்து டோல்கேட்ல வந்து பண்ணியிருக்காங்க, முன்னாடியே மறிச்சிருக்காங்க, போகக்கூடாதுன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அவரை பார்க்க அவர் கூட்டத்துக்கு தான் அவரோட உடன்பிறப்புகள் தான் வராங்க.
ஆ ஆ
அவங்களுக்கே வந்து இது இல்லாம அவங்களே ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்களே, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
இதெல்லாம் அதுதான் சொன்னேன், இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்னென்ன நடக்கிறது எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது முதல்வர் வந்து இந்த பார்க்குறப்ப ஒரு நகைப்புக்குரியதாக தான் இருக்குது. வடிவேலு படத்தில் அப்பப்போ வடிவேலு நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு காட்டுற மாதிரி முதல்வர் அவர்களும் நான் இது முதல்வராக இருக்கேன் அப்படின்றத அப்பப்போ வந்து காமிச்சிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு நான் இருக்கிறத அவருடைய இருப்பிடத்தை காண்பிப்பதற்கு அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இது பண்ணியிருக்கிறாரே வழிய இந்த மக்களுக்கு உண்மையாக அக்கறை கொண்டு மக்கள் திட்டங்கள்லாம் பண்ணுறதுக்கு எதுவுமே பண்ணவே இல்லை. மதுரை பெருமையெல்லாம் பேசுறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் அந்த பெருமையை பேசி கொண்டு இருக்கிறதுல மக்கள் இப்போ இன்னைக்கு தேவை அத்தியாவசியம் என்ன, மக்கள் மதுரையில் இது பண்ணக்கூடியது அந்த ஊழலுக்கு மதுரை மாநகராட்சியில் நடத்தக்கூடிய அந்த ஊழல், அந்த ஏறத்தாழ பல கோடி ரூபாய் ஊழலுக்கு வந்து இது பண்ணியிருக்குது. அதுக்கு வந்து இவர் வந்து ராஜினாமா பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மேயருடைய கணவரை வந்து சிறை இது பண்ணி அவர் இப்போ பெயிலில் வந்திருக்காரான்னு தெரியல. இது போல் பல்வேறு ஊழல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கவே இல்லையே மதுரை மக்களை இது பண்ணுறதை குறித்து. குப்பை நகரமாக இருக்கிறது மதுரையில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் குப்பை இதுவாக தான் இருந்துட்டு இருக்கு. மதுரை மாவட்டம் அந்த அந்த மாநகரமே இன்னைக்கு வந்து ரொம்ப இதுவாக இருந்துட்டு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பார்க்காத இவர் வந்து வெறும்னா போயிட்டு சரித்திரத்தை கண்ணகி, மாதவ, கோவலன் இதெல்லாம் சொல்லி அதெல்லாம் தெரியும் எல்லாருக்குமே. மதுரை இப்போ இருந்தோன்னா அந்த சரித்திரங்கள்லாம் எல்லாருக்குமே தெரியும். இவர் பாடம் எடுக்க வேண்டாம். முதல்வர் வந்து கண்ணகியை பற்றியும் தெரியும், கண்ணகி மதுரையை எரிச்சதை பற்றிய பாடங்கள்லாம் எல்லாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சின்ன பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி மக்களுக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இவர் வந்து முதல்வர் வந்து ஒரு சிறந்த ஒரு அதாவது பெரியவங்களாம் கதையெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு தாத்தாவாகவும் ஒரு அப்பாவாகவும் அந்த விஷயங்களில் ஒரு குடும்பத் தலைவராக சிறப்பாக செயல்படுகிறார் ஒழிய ஒரு முதலமைச்சராக எதுவும் சிறப்பாக செயல்படுறதே இல்லை. இது போல் இந்த கதை சொல்லிக்கிட்டு யார் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. மதுரை நகரை பற்றி ஒரு லெக்சரே அடிக்கிறார். கண்ணகியை பற்றி, மதுரை எரிச்சதை பற்றி, மாதவியை பற்றி, கோவலனை பற்றி இதெல்லாம் இது பண்ண இவருக்கு அவங்களுடைய தகப்பனார் அவர் வந்து அது கலைநயமாக சொல்லுவார். அவர் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றியும் அந்த பூம்புகாரை பற்றியும் அதெல்லாம் வந்து அவர் கலைநயத்தோட ஒரு இந்த இதோடு சொல்லுவார். அவர் கவிஞை நடைய அந்த இதோட சொல்லுவார். இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு பேரண்ட்டாக என்ன சொல்லுவாங்க அது போல் சொல்லி இந்த கதையெல்லாம் வேண்டாம், மக்கள் கேட்கறது போல் கதை கேட்கறதுக்கு வரல யாரும். அவங்களுக்கு எங்களுக்கு உண்டான நலத்திட்டங்கள் என்னென்ன, மதுரை மாநகராட்சிக்கு தேவையான இது என்னென்ன, நீங்கள் அந்த ரிப்போர்ட் அந்த மெட்ரோ இதில் உங்களுடைய தவறுனால் நீங்கள் சரியானபடி அந்த வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை கொடுக்காததுனால அவங்க கேள்வி கேட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் முதல்ல ஒரு இது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க. ஏன் உங்களுடைய எம்பிக்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே நாடாளுமன்றத்தில் போய் ஏன் குரல் முடக்காத, ஏன் குரல் எழுப்பாத, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வேற என்னத்துக்கோ இது பண்ணிட்டு இருக்கிறீங்களே. இதெல்லாம் தான் மதுரை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
திமுகவோட எம்எல்ஏ மகன் அவங்க வந்து திருப்பரங்குன்ற இஷ்யூ பத்தி பேசியிருக்காங்க. முதல்ல ஸ்டாலின் கூட்டத்திலேயே வந்து எதிராக பேசியிருந்தாலும் அவரோட வாய் வந்து மூடப்பட்டதா?
அது வரக்கூடிய அந்த ஊடகங்கள்லாம் பார்க்குறப்ப, அதாவது அவர் ஏர்போர்ட்டில் விமான நிலையத்தில் முதல்வர் வராரு, வரப்ப முதல்வரை வரவேற்பதுக்கு அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் இது பண்ணியிருக்கார். அப்போ அவர் வந்து நீதியரசரை பற்றி அவர் தவறான ஒரு இது பண்ண போலீஸ் அவர் வாயை பொத்திக்கிட்டு கூட்டிகிட்டு போடுறாங்க. அவங்க வாகிறது அப்புறம் எச்சரித்து விட்டதாக செய்திகள்லாம் வந்து அப்புறம் தனியாக அவர் போய் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இது போல் முதல்வர் கொடுத்த தைரியத்தினால், முதல்வர் கொடுத்த ஒரு பேச்சினால் நான் இது போல் சொல்லியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கூட அவர் கொடுத்துருக்காரு. அந்த எம்எல்ஏவுடைய மகன் அவர் சட்டக்கல்லூரியில் படிக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு தனியாக ஒரு பேட்டியை கூட கொடுத்துருக்கார். இதெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க நீதிமன்றம் பெருசா அரசாங்கம் பெருசா அப்படின்ற ஒரு போட்டி தான் வருது. நீதித்துறைக்கும் அரசுக்கும் ஒரு போட்டி அப்படின்றது தான் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றங்களும் அதை பார்த்துட்டு இருக்குது. உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டு இருக்கிறாங்க, மேல்முறையீடு அது நிலுவையில் இருக்குது. பார்ப்போம் நீதிமன்றங்கள் இது வந்து எப்படி இது பண்ணுவாங்கன்றதை பார்ப்போம். இதை பற்றி கூட மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சு கூட இதை பற்றி யாரும் பொது வெளியில் பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு உத்தரவு இது பண்ணியிருக்கிறாங்க, கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் இதையே வந்து போய் நாடாளுமன்றத்துலேயும் இதை பற்றி பேசி பொது வெளியிலாம் இதை பற்றி ஏன்னா அவங்களுக்கு வேறு சப்ஜெக்ட் கிடையாது. திமுகக்கு இதை விட்டா வேறு பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்பப்போ இது போல் எதனா ஒன்று பேசி மடைமாற்றம் பண்ணி திசை திருப்பி இதுதான் அவங்களுக்கு வந்து இதுவாக இருக்குது. வேற அவங்க பண்ணக்கூடிய சாதனைகள் குறித்து போய் பேச வேண்டியது தானே. ஏங்க, edappadi palaniswami அவர்கள் சென்ற முறை ஆட்சியில் இருக்கும்போது அவங்க செய்த சாதனைகள்லாம் என்னென்னு சொல்லி மக்களிடையே எடுத்துக்கொண்டு பிரச்சாரத்தை பண்றாரு. இவங்க என்னத்த சாதனைன்னு சொல்லி இது பண்றாங்க? ஒன்னே ஒன்று சொல்லுவாங்க, உருட்டுவாங்க. அதாவது நாங்கள் மகளிர் உரிமை தொகைன்னு அது ஒன்றை சொல்லி உருட்டுவாங்க. அதை கூட முழுமையாக பண்ணுறது இல்லை. இவங்க வந்து மகளிர் உரிமை தொகையிலையும் பார்த்தீங்கன்னாக்க இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. அனைத்து மகளிர்னு சொல்லிட்டாங்க. அதுலேயும் எல்லா மகளிருக்கும்னா இப்போ ரேஷன் கார்டில் இருக்கும் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடியவங்களுக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து மே 2021 ஒரு 5 வருடம்னு பார்த்தீங்கன்னாக்கா 60 மாதங்கள் வருகிறது. 60 மாதங்களுக்கு அப்புறம் 60,000 ரூபா கொடுக்கணும். இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஒரு ஒரு மகளிருக்கும் 60,000 ரூபா கொடுத்துருக்குறாங்களா? அவங்க எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? இது 2023லேருந்து இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. இந்த மகளிர் உரிமை தொகை மிஞ்சி மிஞ்சி போனாங்கன்னா 20 இல்லை 23,000 ரூபா கொடுத்துருப்பாங்க ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் கொடுக்க வேண்டியது 60,000 ரூபாய். அவங்க வாக்குறுதியில தான் சொல்லியிருக்கிறாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே கொடுப்போன்ட்டு. அப்போ 5 வருடங்களுக்கு எவ்வளோ ஆகுது? 60 மாதம் வருது. 60 மாதத்துக்கு 60,000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்களா? அங்கேயே ஏமாத்திட்டாங்க மகளிர் எல்லாம். மகளிர்லாம்
இப்ப எல்லாருக்கும் தரப்போறதா சொன்னாங்களே, எல்லாருக்கும் தரப்போறதா சொன்னாங்க.
எப்படி தர போகிறாங்க? அப்போ கொடுத்த ஏற்கனவே கொடுத்த 23,000 சேர்த்து இப்போ கொடுக்க போகிறாங்களா, இல்லை தரப்போகிறதா சொல்லி இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய வந்து 4,000மோ 5,000மோ கொடுத்து தான் கொடுத்துருக்குறோமே சொல்லி இப்படி தான் அவங்க பண்ணுவாங்களே. ஏமாத்து வேலையில் அதெல்லாம் வந்து கை தேர்ந்தவர்கள் திமுக கட்சி. இப்படி தான் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க மக்கள். அந்த ஒரு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை கூட இப்படி தான் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. அதனால் இவங்க வந்து இதே போல் மக்களிடையே போய் பார்க்கறதுக்கு எந்த விதமான எதுவுமே இல்லை. போனான்னா கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, என்ன இவங்க கொடுக்கக்கூடியதை ஓசி ஓசின்னு சொல்கிறது, பவுடர் வாங்கிக்கிறியா, எதுக்கு வாங்கிக்கிறேன், இது போல் நக்கல், நையாண்டித்தனம், கிண்டல் இதெல்லாம் தான் பண்ணிருக்கிறது தான் திமுக. அதனால் மக்கள் இந்த முறை முடிவெடுத்து விட்டால், குறிப்பாக சென்ற முறை இவங்க ஆட்சிக்கு வந்ததே வந்து மகளிருடைய வாக்குகள் இவங்களுக்கு ஆதரவாக இருந்ததுனால தான் ஆட்சிக்கு வந்திருந்தது. இந்த முறை அதே மகளிர் தான் இந்த ஆட்சி கட்டிலிருந்து இறக்குவார்கள். இது வந்து நிச்சயம். இது நடைபெறுவது 2026 மகளிர் எல்லாமே வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக அந்த அவர்களுடைய இந்த ஆட்சியை ஆட்சிக்கட்டிலிருந்து இறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள் அனைத்து மகளிர்களும்.
மதுரையில பார்த்தீங்கன்னா பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் வந்து அதிமுக ஆட்சியில தான் தொடங்கப்பட்டது. ஆனா இப்போ திமுக அரசு வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கா?
கூட்டு குடிநீர் திட்டம், அதாவது எந்த திட்டமாக இருந்தாலும் சரிமே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்ற ஆட்சியில் இது பண்ணது எல்லாத்தையும் தான் இப்போ வந்து இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இது பண்ணாங்க. அதாவது இந்த ஆட்சி கண்டினியூ ஆயிருந்தால் எல்லா திட்டங்களும் வந்திருக்கும். அதாவது சென்ற எடப்பாடியார் ஆட்சியில் அதே போல தான் இந்த பூங்கான்னு ஒன்று இது போட்டிருந்தாங்க. அந்த கோவையில் ஒரு பூங்கா ஒன்று, அதாவது வேளாண்மை பூங்கா, அந்த இதெல்லாம் போட்டு நிறைய இது பண்ணாங்க.
கோவையில செம்மொழி
எல்லா திட்டங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இது அதிமுக ஆட்சியில் செய்தது தான் இது பண்ண. இதே இது மெட்ரோவே எடுத்துக்கங்களேன், இவங்க திருப்பி அமைச்சது மெட்ரோவுக்கு ஆரம்ப காலத்தில் இதுக்கு வந்து இந்த இது திட்டம் போல் பண்ணணும்னு சொல்றது இது வந்து அதிமுக ஆட்சியில் தான் இதை வந்து பிள்ளையார் சொல்லி போட்டது. எல்லா திட்டங்களும் இப்போ வந்து லேப்டாப் கொடுக்குறோன்றாங்களே, அது யாருடைய திட்டம்? லேப்டாப் முதல்ல அதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அம்மா அவர்களால் துவங்கப்பட்ட அந்த திட்டம், மடிக்கணினி திட்டம். அதை இப்போ கொடுக்கறதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஏமாத்தி ஏன் இவ்வளோ நாளாக ஏன் கொடுக்க முடியல? ஆட்சி இப்போ முடிய போகிற நேரத்தில் ஏன் வந்து கொடுக்குறாங்க? ஏன்னா அவங்க இதெல்லாம் கொடுத்து ஏமாற்றி திருப்பி வாக்கு வாங்கணும்.
எல்லா மாணவர்களுக்கும் கொடுத்துருவாங்களா? அப்படி கொடுத்தா
எங்க எல்லா பைசா இல்லைங்க. முதல்ல இங்கே இந்த அரசுக்கிட்ட எங்கே இருக்குது பைசா? அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுறதுக்கே வந்து அங்கே வந்து முக்கி முனகிறாங்க. சில உதாரணத்துக்கு சொல்கிறப்ப என்ன வந்தால், பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கக்கூடிய நகராட்சி, மாநகராட்சி இங்கே இருக்கக்கூடிய சம்பளமே லேட்டாக போடுறாங்க. இல்லை, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு டான்னு 31ஆம் தேதி சம்பளம் வந்தது. IAS அதிகாரிகளுக்கெல்லாம் 31ஆம் தேதி சம்பளம் வந்தது. கடைநிலை ஊழியர்கள், மாநகராட்சியில் பணி செய்யக்கூடிய ஓட்டுநர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், அந்த மாநகராட்சி அரசு ஊழியர்களுடைய கடைநிலை ஊழியர்களுக்கு ஓட்டுநர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் தேதியோ 6ஆம் தேதியோ அப்படி தான் அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. ஏன்னா நிதி பற்றாக்குறை அப்படி இதுவாக இருக்குது. இப்படி இருக்கிற இதில் வந்து இவங்க எடுத்து கொடுத்துருவாங்களா? நிதி இப்போ பொங்கலே பார்க்கலாமே. இப்போ மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வரல. பொங்கல் வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னைக்கு தேதி வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8 தேதி, அடுத்த இதில் வந்துட போகுது. இப்போ ஒரு மாசத்துல பொங்கல் அறிவிச்சு எல்லாம் இது பண்ணணும். என்ன கொடுக்க போகிறாங்க பொங்கலுக்கு? போன வருஷமும் பொங்கலுக்கு ஒன்றும் கொடுக்கல. பொங்கலுக்கு போன வருஷமும் மக்களுக்கு வந்து ஏமாற்றம் தான். வெறும்னே அந்த சர்க்கரை, வெல்லம், கரும்பு, அந்த கரும்பு கூட ஒழுங்காக கொடுக்கல. அதை வந்து அந்த கரும்பு கொள்முதலில் கூட விவசாயிகளை ஏமாற்றம் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா ஒழுகி லீக் ஆகக்கூடிய வெள்ளத்தை தான் கொடுத்தாங்க. பாகு வெள்ளம் அது அப்படியே லீக்காகி இதாக இருக்குது, அப்படியே இழுத்தா வரும், அது போல தான் கொடுத்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியார் ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா அது பொங்கலும் போது 2500 ரூபாய் கொடுத்தாங்க ஒவ்வொருத்தர்களுக்கும். ஏன் கூட இந்த 5 வருடத்தையும் சேர்த்து கொடுக்கலாமே, ஏன் அது கொடுக்காது இது பண்ணுறாங்க? இந்த 5 வருடம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, ஒரு வருடத்துக்கு 2500 ரூபாய், 5 வருடத்துக்கு சேர்த்து கொடுக்க முடியுமா? திராணி இருக்கிறதா என்ன? இது மக்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது தானே இதெல்லாம். இவங்க மாத்திரம் குடும்பம் மாத்திரம், இந்த குடும்பம் மாத்திரம் தான் கொள்ளை அடிக்கணும்.
மக்களுக்கு அதை எதுவுமே செய்யக்கூடாது. அவர் இவங்களுடன் இருக்கக்கூடிய மதுரையை சார்ந்த மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan சொல்லியிருக்கிறாரு அந்த ஆடியோ இதில் வந்து எவ்வளோ போகுது உங்கள் குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு. ஏன் இன்றைக்கு பிரபல நாளிதழ்களே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி வந்து ஊழலிலே அந்த நேரு அவர்களுக்கு இதே நகராட்சி நிர்வாகத்துறையில் இன்னொரு முறைகேடு, ஏற்கனவே ஒரு முறைகேடுக்கு அது வந்து அவங்க வந்து புகார் எழுத்துப்பூர்வமாக ஆதாரங்களுடன் எல்லா புகாரையும் அந்த வேலை ஜாப் ஸ்கேம் வேலை வாங்கி தரதா சொல்லி 880 கோடி ரூபாய்க்கு ஆதாரத்தோட காவல்துறை டிஜிபிக்கும் கொடுத்துருக்காங்க, நடவடிக்கை எடுங்க, எஃப்ஐஆர் போடுங்கன்ட்டு. அதுவே ஒன்றும் இதாகலை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க 1000 கோடி ரூபாய்க்கு டெண்டரில் முறைகேடு, அது நகராட்சி நிர்வாகத்தில் நேரு கிட்ட டெண்டரில் முறைகேடு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வந்திருக்குங்க. இது வந்து ஒரு இதெல்லாம் வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டிப் ஆஃப் the iceberg. இது வந்து ஒரு துளி தான், எவ்வளவோ நிறைய வெளியே வராத எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து ஒரு tip of the iceberg. So இது போலத்தான் இவங்க வந்து எல்லாம் கட்டிங், கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் இதில் தான் இவங்க கை தேர்ந்தவர். மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க. இது போல் கொள்ளடிக்கிறதுல தான் இருக்காங்க. மக்கள் மீது அக்கறையே கிடையாத தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் இன்னைக்கு இன்னொன்று ஒரு இது வந்திருக்குது. நாங்கள் வந்து தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிருக்கிறாரு மாண்புமிகு முதல்வர். ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய நாளிதழ்களில் வரக்கூடிய செய்திகள் என்னன்னாக்கா, போஸ்கோ இதில் வந்து தமிழகம் 3வது இடத்துல இருக்குது. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா போஸ்கோ 3வது இடத்துல இருக்குது. ஏறத்தாழ 8000க்கும் மேற்பட்ட போஸ்கோ வழக்குகள் பதிவாயிருக்கிறதாக இன்றைக்கு வரக்கூடிய பிரபல நாளிதழ்கள்லாம் இதை தான் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. சமூக வலைதளம் இதுதான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இது தமிழகத்துக்கு தலைகுனி தானே இது. 8000 போஸ்கோ வழக்குகள் இருக்குது, 3ஆம் இடத்துல இருக்குதுங்க தமிழகம். நிச்சயமாக தலைகுனிவு தான். இதெல்லாம் அவர் வந்து முதல்வர் வந்து ஒன்றுமே பண்ணுறதாவே தெரியலங்க. அவர் வந்து அவர் ஒரு கனவு உலகத்தில் இருக்கிறார் முதல்வர்.
KN Nehru மேல ஊழல் வழக்கு திரும்பவும் வந்து ஒரு முறைகேடு வழக்கு இருக்குன்னு சொல்றீங்க. கைதாக எதுவும் வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வந்து டிஜிபி இன்னும் நியமிக்கல, இவங்க இன்னும் எந்த ஆக்ஷனும் எடுக்கிற மாதிரியே தெரியலையே.
ஏங்க முதல்ல இது போல ஒரு அரசு எங்கேயுமே பார்த்ததுக்கு மீண்டும் மீண்டும் எதிர்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் எல்லா இதுலையும் சுட்டி காட்டுறாரு. ஒரு டிஜிபி அப்பாயின்மெண்ட் பண்ணதுல இவங்க என்னங்க இது பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ சொல்கிறாங்களே சுப்ரீம் கோர்ட் இதை வந்து மீறுறதுன்றது, சுப்ரீம் கோர்ட்டே உடனடியாக டிஜிபி அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவே இவங்க வந்து இதுவே பண்ணவே இல்லை. இப்போ வந்து பொறுப்பு டிஜிபியாக தான் போட்டிருக்காங்க. அவர் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கவே இல்லைங்களே. இது கொடுத்து 2 மாதம் ஆகுது, நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஒரு டிஜிபின்னு இருந்திருந்தானாக்கா, ஒரு நிரந்தர டிஜிபி இருந்தால் அவர் தான் இதுக்கெல்லாம் இதுவாக இருக்கும். அந்த நிரந்தர டிஜிபி இல்லாததுனால தான் மெயின் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் இதில் கூட யார் தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரர்கள். ஸோ அதனால் இது வந்து இப்போதைக்கு அந்த பொறுப்பு டிஜிபி இருக்கிற வரைக்கும் இது நடக்காதுங்க, எதுவுமே நடக்காதுங்க.
இது நிரந்தர டிஜிபி இருந்து இது வந்து உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ இதுக்கு வந்து அவங்க மேலே கடும் நடவடிக்கை எடுக்க இது பண்ணாதான் வந்து வரும். அது வரைக்கும் இதுக்கு வந்து ஒன்றுமே இதாகாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க திமுக கட்சி. இது போல உயர்நீதிமன்றங்கள் உச்சநீதிமன்றம் கண்டனம் ஏற்பட்டு இந்த ஆட்சி கவிழறதுக்கு எதனா ஒரு வந்துச்சுன்னா, ஆட்சி கவுந்துருச்சுன்னா, ஆர்டிகிள் 326 போட்டு இந்த ஆட்சி கவுந்துருச்சுன்னா மக்களிடையே பாருங்க, இந்த பிஜேபி அரசு, பாசிச பிஜேபி அரசு, இந்த ஒன்றிய அரசு இந்த ஆட்சியை கவுந்துருச்சு பாருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆட்சி கவுந்து விட்டதே, இது நியாயமா, இது நீதியா, இது தர்மமான்று அப்படி ஒரு அனுதாப அலையை கொண்டு போவதுதான் இந்த திமுக இப்போதைய திட்டம். அதுதான். ஏன்னா மக்களிடையே இப்போ போயிட்டு தேர்தல் இதுன்னு பண்ணாங்கன்னா நிச்சயமாக தோல்வி, அந்த தோல்வி பயம் வந்துவிட்டது. அதனால்தான் அவங்க இதெல்லாம் வரணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதுக்கோசரம் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இதெல்லாம் வேடிக்கை பார்த்துருக்கிற, அதாவது எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, உத்து நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தின் ஒவ்வொரு நகர்வையும் உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் மத்திய அரசும் உளவுத்துறை, மத்திய உளவுத்துறையும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, மக்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த அரசுக்கு வருகிற இந்த தேர்தலில் ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறார்கள்.
சென்னையில பாத்தீங்கன்னா வந்து தூய்மை பணியாளர்கள் 5-6 மண்டல சேர்ந்தவங்க வந்து தொடர்ந்து போராட்டத்துல 100 நாட்களுக்கும் மேல வந்து ஈடுபட்டு வராங்க. ஆனா இதை வந்து இவங்க கண்டுக்கிற மாதிரியே தெரியலையே.
அதாவது இருக்கிறதுலேயே மிகவும் அதாவது ரொம்ப ரொம்ப வருந்தக்கூடியது என்னன்னா தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய இதுதான். ஏங்க, நம்மளுடைய குப்பை, நம்மளால் செய்யக்கூடிய அந்த குப்பைகளை, கழிவுகள், இதெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கே தயங்குவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்க ஒரு புனிதமான வேலையை செய்கிறார்கள். நம்மளுடைய குப்பைகளையும் நம்மளுடைய கழிவுகளையும் எடுக்கக்கூடிய, அதனால்தான் அவங்க தூய்மை பணியாளர்கள் நம்ம சொல்கிறோம். அவங்க செய்யக்கூடிய பணி மிகவும் இது பண்ணக்கூடிய தனி அந்த இது அவங்களையே வந்து இவர் வந்து இது பண்ணிட்டு இருக்க இந்த அரசு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி சமூக வலைதளங்களில் ஒரு காணொளி பார்த்தேன். அங்கே அவங்கள வந்து கைது பண்ணி இந்த வாகனத்தில் ஏற்றி போகிறப்போ ஒரு ஒரு மகளிரும் கழுவி கழுவி ஊத்துறாங்க சேகர் பாபு. கண்ணாப்னா ஏன் சேகர் பாபு அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா நீ சோறு தின்றியா வேற எதனா திங்கிறியா அப்படின்னு இப்படி வந்து கழுவி கழுவி ஊற்றி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோ ஒரு ஆதங்கத்தில் இருக்காங்க அவங்கெல்லாம். மிகவும் அதாவது இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அந்த கடைநிலை ஊழியர்கள், அவங்க செய்யக்கூடிய பணி மாபெரும் பணி, புண்ணியமான பணி. அதை செய்வதற்கு யாரும் நம்மளால யாராலையும் செய்ய முடியாது. அவங்க அந்த இது செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னுரிமை அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதைத்தான் edappadi palaniswami அவர்கள் செய்தார்கள். சென்ற ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்க இது போல் தூய்மை பணியாளர்களுக்கும் அவங்களுடைய பசங்களும் நல்லா படித்து ஒரு மருத்துவராக வரத்துக்கு, அரசு பள்ளியிலே படித்து மருத்துவராக வரத்துக்கு, ஒரு தூய்மை பணியாளருடைய பொண்ணோ பையனோ மருத்துவராக வரத்துக்கு தான் அந்த உள் ஒதுக்கீடு 7.5% கொடுத்து அவங்களுக்கும் அவங்களுடைய கனவை நிறைவேற்றத்தை செய்து கொண்டது எடப்பாடியாருடைய அரசு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள தூக்கி உள்ளே தான் போடுறாங்க. அவங்கள ஒரு கேள்வி கேட்க கூட இது பண்ண மாட்டேன்றாங்க. இப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்று கேட்குறேன், இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கெல்லாம் வந்து தூக்கி உள்ளே கைது பண்ணுறாங்களே, நேத்தைக்கு ஒரு உயர்நீதிமன்றம் வாசல்லையே கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் போராட்டம் நடத்தினார்களே, அதுக்கு வந்து அப்போ வந்து யார் பர்மிஷனில் அது பண்ணிட்டு இருந்தாங்க? இவங்களுடைய கூட்டணி கட்சி உயர்நீதிமன்றம் வளாகத்துக்கு முன்னாடியே ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அது வந்து பார்த்தீங்கன்னா அது வேற விதமான போராட்டம். இவங்க அவங்களுக்கு உண்டான ஒரு அடிப்படை உரிமைக்கோசம் இவங்க போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லி, அதுவும் உயர்நீதிமன்றத்திலாம் பண்ணல, அவங்க ஒரு இடத்துல பண்ணணும்னு சொல்லி அதை வந்து நீங்கள் தடுத்து இது பண்ணிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா? கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இப்போ தெய்வம் நின்றெல்லாம் கொண்டு வர உடனே அதுக்குண்டான கை மேல பலன் வந்துகிறது. நிச்சயமாக 2026 இந்த ஆட்சி அகற்றப்படும் என்பது திண்ணம்.
இந்த குறிப்பா வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து 2026 தேர்தலில் வந்து எதிரொலிக்குமா? எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சென்னையில குறிப்பா?
நிச்சயமாக தூய்மை பணியாளருடைய அந்த இது நிச்சயமாக எதிரொலிக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க அவங்களுடைய வைத்தெரிச்சல். அதாவது ஒவ்வொருத்தரும் அந்த இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே, அதில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்கறது என்ன, அவங்க நாங்கள் அவங்களுடைய எல்லாமே அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 50 வயதை கடந்தவர்கள் தான் இருக்காங்க. 40லேருந்து 50 வயதை கடந்தவர் இருக்காங்க. அவங்க கேட்கறது என்ன, எங்களுக்கு சம்பளம் இவ்வளோ இது பண்ண கொடுங்க, அதிகமாக கொடுங்க. அவங்க கேட்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் அவங்க அதை கூட இதை வந்து இது பண்ண அவங்கெல்லாம் அவ்வளோ வயிற்றுச்சல் இருக்காங்க. நிச்சயமாக இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் இவங்க வந்து பயந்துன்னு இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து இந்த ஆட்சி வந்து அதே தூய்மை பணியாளர்கள், அரசு ஊழியர்கள் என்ன சொல்லி ஏமாத்தின்னு வந்தாங்க, ஓட்டு வாங்கினாங்க போன முறை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி இது பண்ணிட்டாங்க. இப்போ அரசு ஊழியர்களும் அவ்வளோ ஒரு கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. ஸோ எல்லாமே இவங்களுக்கு வந்து அப்படியே ஆங்கிலத்தில் பூமராங்னு சொல்லுவாங்க. பூமராங் என்றால் நீ சொன்னது உனக்கே திருப்பி வருது. அது இதுவே இதெல்லாம் இவங்க இந்த ஆட்சிக்கு எதிராக திரும்பி வந்து இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு எல்லாருமே தயாராகி விட்டார்கள்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
உங்கள் தொழிலை பெருக்க பணம் ஒரு தடையா? உடனே அழைக்கவும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ். எளிய தவணை முறை, சுலபமான KYC, உடனடி ஒப்புதல், உடனடி பணம், குறைந்த வட்டி. தொடர்புக்கு VRS Sridhar 88837 99922 88700 74455, T Nagar, Chennai 600017.